الله أكبر.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. என மிகுந்த எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களான மார்க்க சகோதர சகோதரிகளே, இந்த அருள்மிகுந்த ரமலான் மாதம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கட்டாயமாக தேடிக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிற மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மீது ஏறி ஒவ்வொரு படியாக ஏறி செல்லும் பொழுது ஆமீன் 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 என்று மிம்பர் சொன்னார்கள். இதை ஆச்சரியத்தோடு பார்த்த சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, வழமைக்கு மாற்றமாக ஒவ்வொரு மிம்பர் படியும் ஏறி நின்றும் ஏறும்போதும் ஆமீன் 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 என்று சொன்னீர்களே, ஏன் என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தனக்கு வயதான பெற்றோர்கள் இருந்து அவரை நோவினை செய்கிறார் அவருக்கு நாசம் உண்டாகட்டும் என்றார். நான் ஆமீன் என்று சொன்னேன். யார் எனது பெயரை சொன்னவுடன் செலவாத்தை சொல்லவில்லை அவர்களுக்கும் நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னேன். அது ஆமீன் என்று கூறினார் சொன்னேன். அதே போன்று யார் ரமலான் மாதத்தை அடைந்த பிறகும் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் இந்த மாதம் எவ்வளவு தூயது, எவ்வளவு மகத்துவம் மிக்கது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டாயமாக நம்ம பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னதோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கடைசி பத்தில் கேட்க சொன்ன துஆக்களின் முதன்மையானது அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிப்பை விரும்புவன், மன்னிப்பில் மிக்க மேலானவன், எங்கள் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் மன்றாடி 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 அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், இரவெல்லாம் எழுந்து நின்று அழுது அழுது அல்லாஹ்விடத்தில் கேட்கும்படி சொன்னார். அல்லாஹ்வுடையார்களே, நாம் ஈமானின் புரட்சி என்ற தலைப்பிலே பேசுகிறோம். தௌபாவின் வாசல் அல்லாஹ்விடத்தில் திறந்து இருக்கிறது. நமது ரூஹு தொண்டைக்குழியில் வருகிற கடைசி நிமிடம் வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியானுக்கு சலுகை வழங்குகிறான், சந்தர்ப்பம் அளிக்கிறான், வாய்ப்புகளை தருகிறான். நாம் திருந்த வேண்டுவதற்காக அல்லாஹ்விடத்தில் நம் குற்றங்களை ஒப்புக்கொண்டு அவன் நம்மை அவனது அருளை பெற்றுவிட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன் அருளை விசாலமாக்கி வைத்து சொல்கிறான். தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொண்ட, வரம்பு மீறி தீங்கிழைத்துக் கொண்ட எனது நல்லடியார்களே, அல்லாஹுடைய கருணையாக இருக்கிற அருளாக இருக்கிற பாவ மன்னிப்பின் மீது ஒருபோதும் நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டாம். அது வானம் பூமியை விட வானம் பூமியை போல் விசாலமானது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமறை திருக்குர்ஆனில் சொல்கிறார். நாம் முன் சென்ற சமுதாயத்திலிருந்து படிப்பினை எடுத்துக்கொள்ளாது சிறந்த முன்மாதிரி ஈமானிய மனிதர்களாக ஈமான புரட்சி செய்யக்கூடியவர்களாக ஆக முடியாது. பாவ மன்னிப்பு என்று சொன்னாலே வரலாற்றில் கண் முன்னாடி நிற்பது அல்லாஹுடைய தூதருடைய இனிய தோழர் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். அந்த மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை பாவ மன்னிப்பு என்ற தலைப்பில் படிக்காது கடந்து போவது அவ்வளவு லேசானது கிடையாது. அல்லாஹுடையார்களே, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதுகால துர்ரத்தின் கைரை யரா இதுகால துர்ரத்தின் ஷர்ரை யரா, அணுவளவு நன்மையும் அணுவளவு தீமையும் நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள் என்று சொன்னால் அது பொருள் என்ன? அந்த எடை தராசை நமது தீமைகளின் எடைத்தட்டு தாழ்ந்து போனால் நம்மை விட இழிவானவர்கள் மறுமை நாள் யாரும் இருக்க முடியாது. ஆகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்லறங்கள் ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரியுங்கள், ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரியுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொடர்ந்து பெரும் அருமறை திருக்குர்ஆனில் அமலசாலிகள் செய்வதற்கு சொர்க்கம்தான் என்று சொல்கிறார். அப்படி என்றால் நம் வாழ்க்கையில் பாவத்தை உணர்ந்தவர்களாக, செய்த பாவத்தை திரும்பி பார்த்தவர்களாக, நம்மால் இயன்றதை வருந்தி திருந்தி பாவ மன்னிப்பை தேடிக் கொள்வது நம் மீது கட்டாய கடமை. ஒரு முறை மாயிஸ் என்ற நபி தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபை முன்னே வந்தார். அந்த அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் தூதரே, என்னை தண்டியுங்கள், என்னை தண்டியுங்கள் என்று சொன்னார். அல்லாஹ்வின் தூதரே, என்னை தண்டியுங்கள், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் முன்னாடி வந்து சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்துக்கு நேராக வந்து சொன்னபோது அவர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார். அப்பொழுது மீண்டும் அந்த எந்த பக்கம் முகத்தை திருப்பி இருந்தார்களோ அந்த பக்கம் வந்து நேராக யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என்னை தண்டியுங்கள், எனக்கு தண்டனை கொடுங்கள், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் தன் முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டார். மீண்டும் அவர் இந்த பக்கம் வந்து யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், என்னை தண்டியுங்கள், நான் பாவ மன்னிப்பு நான் விபச்சாரம் செய்து விட்டேன் என்று சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை அழைத்து, இவர் மது அருந்திருக்கிறாரா என்று கேளுங்கள் பாருங்கள் என்றார். அல்லாஹ்வின் தூதரை அவர்கள் சோதனை செய்து பார்த்துவிட்டு, யா ரசூலுல்லாஹ், அவர் மது அருந்தவில்லை, நல்ல நிலையிலே இருக்கிறார் என்று சொன்னார். மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர், அப்படி என்றால் இவர் மஜ்னூவா, இவர் பைத்தியமா என்று பாருங்கள் என்றார். யா ரசூலுல்லாஹ், இவர் பைத்தியம் இல்லை, நல்ல மனநிலையுள்ள மனிதர் தான் என்று சொன்னார். ஆயினும் மாயிஸ் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டே இருந்தார்கள். யா ரசூலுல்லாஹ், என்னை தண்டியுங்கள், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனை நிறைவேற்றுமாறு சகாபாக்களுக்கு கட்டளையிட்டார்.
அக்காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் தண்டனையை நிறைவேற்ற முதலில் முகத்தை திருப்பிக் கொண்டார் என்று கேட்டார். கேட்பதற்கு தவிர்த்த காரணம், யாரால் தன் குற்றத்தை நேரடியாக சபையில் நேரடியாக ஒத்துக்கொண்டால் விபச்சாரத்துக்கான தண்டனை கல்லால் அடித்துக் கொள்வது மட்டும்தான். நீ உண்மையை சொல்லிவிட்டு ஆக உன்னை மன்னித்து விட்டேன் போ என்று சொல்லக்கூடிய அதிகாரம் இறை தூதருக்கே கிடையாது. அல்லாஹ்வுடைய சட்டத்தை நிறைவேற்றவே அல்லாஹ்வுடைய தூதர் பூமிக்கு அனுப்பப்பட்டார். அந்த சூழலில் அவர் நேரடியாக வந்து நான் விபச்சாரம் செய்துவிட்டேன் தனக்குத்தானே வாக்குமூலம் கொடுக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன நடக்க வேண்டும் என்று தெரியும். ஆகவே தவிர்த்தார்கள். ஆயினும் அவர் சுரண்டு சுரண்டு வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரம் செய்துவிட்டேன், தண்டிங்கள் என்று சொன்னார். இப்பொழுது சகாபாக்களுக்கு உத்தரவிடப்பட்டது. சகாபாக்கள் தண்டனை நிறைவேற்ற மாயிஸ் மீது கல்லால் எறிந்தார்கள். அக்காலத்தில் தண்டனை என்பது நின்ற இடத்தில் நிறுத்தி வைத்து கல்லால் அடிப்பது கிடையாது, ஓட விட்டு அடிப்பார்கள். மதினாவிலே மக்களெல்லாம், மதினத்து மக்களெல்லாம் துரத்தி துரத்தி அடித்தார்கள். அவர்கள் கால்கள் பாதங்களால் ரத்தமாக வடிந்து ஓடியது, மண்டையில் ரத்தம் தெரித்து ஓடியது. ஒரு கட்டத்தில் அவர் கல்லால் அடித்துக் கொல்லப்பட்டார். கல்லால் அடித்துக் கொள்ளும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சிலர் சொன்னார்கள், மாயிஸ் தேவையில்லாமல் வந்து சிக்கிக் கொண்டார், மாயிஸ் இதை மறைத்திருக்கலாம், மாயிஸ் ஏன் இப்படி செய்தார் என்று மாயிஸை பல்வேறாக மாயிஸை திட்டிக் கொண்டும் சிலர் ஏன் இப்படி சிக்கிக் கொண்டார் அவர் பரிதாபப்பட்டுக் கொண்டு பேசிக் கொண்டிருக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவரை எவ்வாறு திட்டாதீர்கள், அவரை எவ்வாறு திட்டாதீர்கள். மாயிசுடைய பாவம் தௌபாவையும் உங்களது பாவ மன்னிப்பு இடைத்தட்டையும் இழந்து வைத்தால் மாயிசுடைய பாவ மன்னிப்பு இடைத்தட்டு அல்லாஹ்விடத்தில் தாழ்ந்து இருக்கும். ஆகவே மாயிஸ் தான் வெற்றியடைந்தார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவரிடத்தில் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, மாயிஸ் கல்லால் அடிக்கும் போது வலி தாங்க முடியாமல் தன் கைகளால் முகத்தையும் தலையையும் மறைத்துக் கொண்டு வேதனையோடு இருந்தார் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் கண்டு இறக்கப்பட்டது. மாயிசை நீங்கள் விட்டிருக்கலாமே என்று கூட சொன்னார். மாயிசை நீங்கள் விட்டிருக்கலாமே என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அளவுக்கு உலகத்தில் உள்ள எல்லா துன்பங்களிலே சிறந்தது பெரிய துன்பம் என்ன தெரியுமா? அடியும் வேதனையும் கிடையாது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அவன் தனக்கென்று ஒரு கண்ணியத்தை சம்பாதித்து வைத்திருப்பான். அவனுக்கென்று ஒரு சுயமரியாதை, அதற்கு அவனுக்கென்று சுயமரியாதையை உருவாக்கி வைத்திருப்பான். அந்த கண்ணியத்தை சீர்குலைக்க ஒருபோதும் அவன் ஒத்துக்கொள்ள மாட்டான். ஆனால் மாயிஸ் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் சபையிலே முன்னின்று, அல்லாஹ்வின் தூதரே, நான் விபச்சாரம் செய்தேன், என்னை கல்லால் அடியுங்கள், என்னை கொன்று விடுங்கள், என்னை கொன்று விடுங்கள் என்று மாறி மாறி அவர் அல்லாஹ்வின் தூதர் முன்னாடி நின்றிருக்கல்லவா? இதை விட சிறந்த ஒரு பாவ மன்னிப்பை தேட முடியாது. இது இரண்டு விஷயங்கள் நடந்தது. ஒன்று, இறை சட்டம் நிறைவேற்றப்பட்டது.
இரண்டாவதாக மாயிஸ் தன்னுடைய இமேஜ், தன்னுடைய சுயமரியாதை, தன்னுடைய கௌரவம் போனாலும் பரவாயில்லை, மறுமை நாளில் நான் நஷ்டவாளி ஆகக்கூடாது, அல்லாஹ்விடத்தில் யாதொன்றும் மறைக்கப்படவில்லை, ரப்பு என்னை கண்காணிக்கிறான், அவன் என்னை பதிவு செய்து வைத்திருக்கிறான், என் விபச்சார குற்றத்தில் மறுமையிலே அவன் இழிவுபடுத்தி விடுவான் என்ற பயம் அவர் உள்ளத்தில் ஆழமாக இருந்த காரணத்தினால்தான் மாயஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அதை சபை முன்னாடி வந்து விபச்சார குற்றத்தை ஒத்துக்கொள்ள முடிந்தது. அந்த தண்டனையை அவர் வாங்கிக் கொண்டு அல்லாஹ் அதிலேயே உயிர் திறந்தார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் இந்த உலகத்தில் தண்டிக்கப்பட்டார்களோ மறுமை நாளில் அவர்களுக்கு யாதொரு தண்டனையும் கிடையாது. நிச்சயமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர் பாவங்களை மன்னித்தவர் பரிசுத்தமான நிலையே அவர் எழுப்பப்படுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வுடைய நம் வாழ்க்கையிலே பாவங்களை சிறிதும் பெரிதுமாய் நாம் செய்கிற பாவங்களுக்கு கணக்கு கிடையாது. நாம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது உங்கள் கண்களின் மோசடியும் உங்கள் இதயங்களின் மோசடியும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்கிறார். கண்கள் செய்த மோசடிகள் கணக்கில் கிடையாது, நம் நாவு செய்கிற மோசடிகள் கணக்கில் கிடையாது, நம் இதயங்களோ எதையோ தவறானவற்றை அசை போடுகிறது. இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்தில் கணக்கில் எடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் நம்மை நாமே பரிசுத்தவான் என்று நினைத்துக் கொண்டு தன்னை நாமே ஏமாற்றிக் கொண்டே வாழ்கிறோம். நாம் வழிந்தூறி தசைந்தூறி அல்லாஹ்விடத்தில் இரவு நேரங்களிலோ தனிமையில் அமர்ந்தோ பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளும் மக்களாக உலகியல் தேவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக கேட்கிறோம். ஆயினும் நாம் செய்த பாவங்கள் விசாரிக்கப்படுமே. நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் நம்மை நிறுத்தி வைத்து நமது பாவங்கள் எல்லாம் வெளிப்படுத்தினால் எவ்வளவு அவமானமாகும். ஆகவே அல்லாஹ்வுடைய தூதர் இறைவா ரப்பே, என் பாவங்களை மறைப்பாயாக, என் பாவங்களை மன்னிப்பாக என்று கேட்டார். நம்மை அது போன்று கேட்கும்படி சொல்லி, யா அல்லாஹ் எங்கள் பாவங்களை மறைப்பாயாக, எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக என்று நாம் கேட்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிட்டது. ஆயினும் அவர்கள் கேட்டார், இறைவா எனது பாவங்களை சிறியதையும் பெரியதையும் பகிரங்கமானதையும் ரகசியமானதையும் நான் அறிந்து செய்ததையும் அறியாமல் செய்ததையும் மானக்கேடானதும் வரம்பு மீறியதும் முதலும் கடைசியுமானதும் மன்னிப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்டார். இந்த இறை தூதர் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டவர், மகாமன் மஹமூத் என்ற உயர்ந்த இடத்தில் தங்க வைக்கப்பட போகிறார். அவர்தான் மறுமை நாளில் நமக்கெல்லாம் பரிந்துரை செய்ய போகிறார். ஆயினும் அல்லாஹ்வுடைய தூதர் இரவு நேரங்களில் ரமலான் நேரத்தில் அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, அல்லாஹ் நீ மன்னிப்பே விரும்புபவன், மன்னிப்பில் மிக்க மேலானவன் என்று கண்ணீர் குடம் உடைந்து தண்ணீர் போவதைப் போன்று அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து ஓடியதை வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே நாமும் இந்த கண்ணியமிக்க ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாய் அல்லாஹ்விடத்தில் நாம் செய்த பாவங்களை நினைவுபடுத்தி, ஒவ்வொன்றாக நினைவுபடுத்தி அல்லாஹ்வுக்கு நன்றி பெருக்கோடும் கேட்கணும். இறைவா, நான் ஒவ்வொரு பாவம் செய்யும் போதும் என்னை நீ அதை மறைத்தாய், அதை நீ பகிரங்கப்படுத்தாமல் பாதுகாத்தாய். மேலும் அந்த நிலையிலே என்னை மன்னிக்காமல் என்னை நீ ஆயுளை மீட்டி தந்தாய். இது ரப்புக்கு நன்றி சொல்வதாகவும் நன்றிக்காகவும் கண்ணீர் வரட்டும், அந்த பாவங்களுக்காகவும் அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வரட்டும். ரப்புல் ஆலமீன் நமது கண்ணீரில் உண்மையான இறை நம்பிக்கை இருக்கிறது என்று அல்லாஹ் அவன் பொருத்தத்தை பெற்றவர்களாக அது ஒரு ஈமானிய புரட்சியாக அமையட்டும். இரண்டால் மாய் சொல்லி அவர்கள் தன் உயிரை மாய்த்து கொண்டது சமூகத்தின் மத்தியில் வந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானம் தான் மகத்தானது, மனிதர்கள் சன்னிதானம் ஒன்றும் கிடையாது என்று அவர் நினைத்ததற்கு காரணம் இறை நம்பிக்கை, அந்த ஈமானிய புரட்சி தான். தௌபாவிலும் ஈமானிய புரட்சி செய்த மாய் செய்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் அந்த ஈமானிய வலிமையை தந்துள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய அருளே, நான் ஒரு கூடுதலாக ஒரு செய்தியும் சொல்கிறேன். அவரோடு ஹதீஸில் தொடர்ச்சியாக வரக்கூடியது அவரோடு சேர்ந்த மற்றொரு பெண்மணி. சற்று நாள் கழித்து மற்றொரு பெண்மணிக்கு அல்லாஹ் ஒரு ஆண்டு கழித்து மற்றொரு பெண்மணி வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய சபையை வந்து நின்று கொண்டு, யார் ரசூலுல்லாஹ், என்னை தண்டியுங்கள், மாயுசுக்கு நீங்கள் யோசித்ததை போன்று எனக்கு நீங்கள் யோசிக்க வேண்டாம் என்று சொன்னார். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவரை தண்டிக்கிறதுக்காக உத்தரவிட்ட போது அந்த பெண்மணி கர்ப்பமுற்றவளாக இருந்தார். ஆக கர்ப்பமுற்ற நிலையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவரை தண்டிக்க கூடாது. என்றால் தந்தை செய்த குற்றத்திற்காக குழந்தையோ அல்லது பிள்ளை செய்த குற்றத்திற்காக தந்தையோ அல்லது தாய் செய்த குற்றத்திற்காக பிள்ளையோ பிள்ளை செய்த குற்றத்திற்காக தாயை தண்டிக்க கூடாது என்ற காரணத்தினால் குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மீண்டும் அந்த பெண்மணி அல்லாஹ் நாட்டப்படி குழந்தையை பெற்றெடுத்து கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சன்னிதானம் பச்சை உடம்போடு அந்த கதறை நிலை குழந்தை கதறுகிற நிலையை கொண்டு வந்து இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனையை கொடுத்தார்கள். மீண்டும் சொன்னார்கள், அந்த குழந்தை தாய்ப்பால் கொடுத்து வா, அது பால் குடி மறுக்கடிக்கப்பட்ட பிறகு நீ சபைக்கு வர வேண்டும் என்று சொன்னார். 2 ஆண்டுகள் பூர்த்தியானது. குழந்தை கையில் ரொட்டி தின்று தானே உணவை தின்னுகிற நிலை வந்தபோது அந்த பெண்மணி அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்து சபை முன்னாடி நின்றார். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்மணிக்கு தண்டனை நிறைவேற்றுமாறு சொன்னார்கள். அதே போன்று மதீனா வீதிகளில் அந்த பெண்ணும் ஓடினாள் ஓடினாள், பாதங்கள் மண்டைகள் சிதறடிக்கப்பட்டன. அவள் ஹாலித் பின் வலீத் அவர்கள் கல்லை கொண்டு அடித்து ஒளிந்தால் சண்டாடி என்பதை போன்ற வார்த்தையை ஒளிந்தால் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு சொல்லாதீர்கள், அவ்வாறு சொல்லாதீர்கள். அவர்கள் தன் மறுமை காலத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். நிச்சயமாக இவர்கள் பாவம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணிக்கு சுப செய்தி சொல்லி அவரும் சொர்க்கத்தில் செல்வார். காரணம், பூமியை தண்டிக்கப்பட்ட காரணத்தினால் மறுமையில் அவருக்கு யாதொரு தண்டனையும் இருக்காது. நாமோ பூமியை பரிசுத்தவான்கள் போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு யாதொரு தண்டனையும் கிடைக்காது என்று நினைக்கிறோம். அல்லாஹ் அப்படி ஆக்கட்டும். ஆயினும் நாம் இறைப்பாதையில் செய்த பாவங்களை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொண்டு மாயிசும் அந்த கண்ணியமிக்க தோழி எப்படி தௌபாவை தேடிக்கொண்டார், அதே போன்று அல்லாஹ்விடத்தில் உள்ள உண்மையான நிலையிலே பாவ மன்னிப்பை தேடிவிடாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமது பாவ மன்னிப்பையும் கேட்டுக்கொள்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.